Hi viewers, Amarnath Capitalmart Academy. இன்றைக்கி Nifty -108 பாயிண்ட் 24,324 முடிஞ்சிருக்கு. Bank Nifty -379 point 52,189 முடிஞ்சிருக்கு. Nifty ID 387 point -37,280 முடிஞ்சிருக்கு. ஸோ எல்லாமே வந்து அவங்களுடைய பாட் வந்து நல்லாவே வந்து Nifty யை வந்து காலை வரி விட்டுருக்காங்கன்னு சொல்லலாம். இதில் வந்து ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னாக்கா, நேற்று வந்து ஒரு நல்ல ஒரு ஆல் டைம் ஹை போகிறதுக்கு ஆட்டோ செக்டர் வந்து ஒரு நல்ல ஒரு கான்ட்ரிபியூட்டராக இருந்தது. இன்றைக்கி அதே ஆட்டோ செக்டர் வந்துட்டு கீழே வரத்துக்கு காரணமாக இருந்தது. அதுக்கு தான் சொன்னேன், இங்கே போட்டிருக்கேன், பருத்தி மட்டும் பேசாமல் குடோன்லேயே இருந்திருக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னாக்கா நல்லா தெளிவாக தெரியும். ஆட்டோ இண்டஸ்ட்ரி மட்டுமே பார்த்தீங்கன்னாக்கா 50 பாயிண்ட் வந்துட்டு Nifty க்கு மைனஸில் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு. ஸோ 108 பாயிண்டில் பார்த்தீங்கன்னாக்கா நியர்லி 50% வந்து ஆட்டோ செக்டர்லேருந்து மட்டுமே. அப்புறம் வழக்கம் போல் நம்முடைய Bank Nifty அண்டு சகாக்கள் வந்துட்டு ஒரு 36 பாயிண்ட் மைனஸ் அண்ட் IT வந்துட்டு ஒரு 34 பாயிண்ட் மைனஸ். ஸோ ஒட்டு மொத்தமாக சேர்த்து வந்துட்டு Nifty யை வந்து நல்லபடியாக காலவாரி விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். இன்றைக்கி நேற்று சொல்லியிருந்தேன், ஒரு சிங்கிள் லெக்கு தான் வந்துட்டு 24,500 டச் பண்ணுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது அப்படின்ட்டு. அந்த ஆசையில் மண் அள்ளி போட்டுருச்சு இந்த மூணுமே இன்றைக்கி. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா மற்ற செக்டர்ஸும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம ப்ராட் மார்க்கெட் இண்டெக்ஸ் பார்க்கும்போது mid cap, small cap and micro cap, so எல்லாமே வந்துட்டு இன்றைக்கி மைனஸ்லாம் முடிஞ்சிருந்தது. ஆக்சுவலாக வந்து இன்னும் நிறைய மைனஸ் போயிருக்க வேண்டியது. நல்ல ஒரு ஷார்ட் டேர்மில் வந்துட்டு எண்டில் வந்து ஒரு நல்ல ஒரு ரெக்கவரி கொடுத்துருந்தது. அதே போல் வந்து நம்ம செக்டார் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா கூட it's a mix of plus green and red தான். ஸோ இதே வந்து நம்ம ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் பார்க்கும்போது ஸோ டோட்டலாக 2810 ஸ்டாக்ஸ் ட்ரேட் ஆனதில் 927 ஸ்டாக் வந்து பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. 1807 ஸ்டாக் நெகட்டிவாகவும் 76 ஸ்டாக் வந்து ப்ரைஸ் அன்சேஞ்சாகவும் இருந்திருக்கு. ஸோ இந்த பிக் டிஃப்ரென்ஸ் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா ப்ராட் மார்க்கெட் இண்டெக்ஸ் வந்து இன்றைக்கி நெகட்டிவில் போனதுக்கு தான் காரணம். ஸோ உன்னால் நான் கேட்டேன், என்னால் நான் நீ கேட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து large cap, mid, micro, small சொல்லிட்டு ஓர வஞ்சனே இல்லாமல் எல்லாருமே வந்துட்டு இன்றைக்கி நெகட்டிவில் போயிருந்திருக்கு. ஸோ Nifty ஃபஸ்ட்டு இன்றைக்கி எப்படி பண்ணிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸோ Nifty வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜில் வந்து கிட்டத்தட்ட 300 பாயிண்ட், இன்னும் ப்ரிசைஸாக சொல்லணுன்னாக்கா -292 பாயிண்ட் வந்து நெகட்டிவில் போயிருந்தது. பட் சம்மவும் வந்துட்டு ஒரு கிராஜுவல் ரெக்கவரி 170 பாயிண்ட் வந்து மேலே ஒரு கிராஜுவல் ரெக்கவரி கொடுத்ததுனால ஒரு இன்னமும் ஒரு கௌரவமாக ஒரு 108 பாயிண்ட் மட்டும் வந்து மைனஸில் முடிஞ்சு ஒரு 24,374 முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த ரெக்கவரி வரலனாக்கா ஒரு ஹியூஜ் ஃபால் அன்றைக்கி இருந்திருக்கும். ஸோ பட் இந்த ரெக்கவரி என்ன காட்டுதுனாக்கா still I am willing to go higher அப்படின்ற மாதிரி காட்டுது. அதை வந்து நம்ம ப்ராட் மார்க்கெட் இண்டெக்ஸ்லேயும் பார்க்கலாம். ஸோ ஓவரால் ட்ரெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த டெய்ல் இருக்கு இல்லையா, ஸோ அது வந்துட்டு எகைன் வந்து ஒரு கீழே போனால் கூட வந்து ஸ்டில் வந்து புல் வந்துட்டு அதை மேலே எடுத்துகிட்டு வந்திருக்காங்கன்றது தான் வந்து இது சிக்னிஃபை பண்ணுறது. ஸோ ஸ்டில் வந்துட்டு It's willing to go இந்த ஹையர் சைடு அப்படின்ற மாதிரி இருக்குது. பார்ப்போம். பட் எனிவே நேற்றை விட கொஞ்சம் ஆல் டைம், அது நேற்றை விட கொஞ்சம் அதிகமாக போயிருக்கு, ஆல் டைம் ஹை கிட்ட போயிருக்கு. பட் டார்கெட் போகல. ஸோ ஹை டச் பண்ணிட்டு தென் அங்கேருந்து வந்து இறங்கியிருக்கு. பட் அங்கே ட்ரேட் ஆகலை. ஸோ அது ஒரு நோட்டபுள் பாயிண்ட் அது. பட் ஓவரால் சென்டிமெண்ட் வந்து ஸ்டில் வந்து பாசிட்டிவாக தான் இருக்குது. ஒரி பண்ணுறதுக்கு இது வரைக்கும் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி மேக்ஸ் பெயின் பார்க்கும்போது இந்த வீக்லி கான்டாக்டில் மேக்ஸ் பெயின் வந்து 24,300, பிசிஆர் வந்து 0.73 இருக்குது. அதே மாதிரி விக்ஸ் பார்த்தோன்னாக்கா 14.4. ஸோ நேற்று வந்து இந்த அளவுக்கு மேலே போனதுக்கு கிட்டத்தட்ட 7 பாயிண்ட் என்னவோ ஏறி இருந்தது. இன்றைக்கி வந்து அகைன் இவ்வளோ தூரம் இறங்கி இருக்குது, ஜஸ்ட் 0.2 பாயிண்ட் தான் ஏறி இருக்குது. ஸோ இது வந்து டோட்டலாக வந்து ஃபியர் இண்டெக்ஸ் வந்து ஒரு கான்ட்ராடிக்டாக தான் போய்ட்டுருக்கு. பட் இன்றைக்கி மார்ஜினலாக ஒரு கோரிலேட் ஆன மாதிரி தெரியுது, அவ்வளோதான். சரி, இதே மந்த்லி கான்டாக்டில் நம்ம பார்க்கும்போது பிசிஆர் வந்து 1.49 இருக்குது, புல்லிஷில் தான் இருக்குது. மேக்ஸ் பெயின் 24,200 இருக்குது. தென் நம்முடைய Bank Nifty பார்க்கலாம். ஸோ Bank Nifty எகைன் நேற்று ப்ரீவியஸ் க்ளோஸ்லேருந்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட 500 பாயிண்ட், 492 பாயிண்ட் வந்து நெகட்டிவ்ல போயிருந்தது. தென் அங்கேருந்து ஒரு பெரிய முயற்சி பண்ணல. இப்போ Nifty வந்து நல்ல ஒரு ரெக்கவரி கொடுத்துருந்தது, கிட்டத்தட்ட நியர்லி 200 பாயிண்ட் ரெக்கவரி கொடுத்து க்ளோசிங்கில் வந்து 170 பாயிண்ட் ரெக்கவரியோடு வந்து முடிஞ்சிருந்தது. பட் இதோட ரெக்கவரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த டவுனில் இருந்து ஒரு ஜஸ்ட் ஒரு 142 பாயிண்ட் ரெக்கவரி கொடுத்து முடிஞ்சிருக்கு. ஸோ பெரிய அளவில் வந்து இது ஒரு முயற்சி பண்ணலை, அந்த ரெக்கவரி ஆகிறதுக்கு முயற்சி பண்ணலை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுதான் கொஞ்சம் வரியபிள் கண்டிஷனில் இருக்குது. எகைன் வந்து Nifty மேலே போகிறதுக்கு இது என்ன பண்ண போகுதுன்னு தெரில, நம்ம வெயிட் அண்ட் சி. பட் இது வந்து ஓவரால் சென்டிமெண்ட் பார்க்கும்போது ஸ்டில் வந்து அந்த சைட்வேஸ் மூமெண்ட் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ இந்த இடம் இந்த 52,000 இந்த ஏரியா வந்துட்டு அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ நேற்று சொல்லியிருந்தேன் மேபி இது மேலே வர சான்சஸ் மாதிரி தெரியுதுன்ட்டு. பட் ஸ்டில் பார்த்தீங்கன்னாக்கா இல்லை, நான் வந்து சைட்வேஸில் தான் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி காட்டுது. ஸோ 53 பிரேக் பண்ணாமல் நம்ம Nifty வந்து மேலே போகன்றது 24,500 டச் பண்ணுறது கஷ்டம்தான். ஸோ இது பிரேக் பண்ணணும். ஸோ இது வந்து Bank Nifty யை பொறுத்த வரைக்கும். ஸோ Bank Nifty நம்ம மேக்ஸ் பெயின் பார்க்கலாம். ஸோ மந்த்லி கான்டாக்டில் பிசிஆர் வந்து 0.57 இருக்குது, மேக்ஸ் பெயின் 52,200 இருக்குது. இதே நம்ம மந்த்லி கான்டாக்ட் பார்க்கும்போது பிசிஆர் வந்து 1.15. ஸோ மைல்டு புல்லிஷ், நம்ம Nifty அளவுக்கு ஒரு பெரிய அளவு புல்லிஷில் இல்லை, ஒரு மைல்டு புல்லிஷில் தான் இருக்குது. மேக்ஸ் பெயின் 52,000 இருக்குது. தென் நம்முடைய முக்கியமான index mid and small 400. So இது வந்து mid cap 150 and small cap 250, அந்த ரெண்டு இண்டெக்ஸுன்னு உள்ளடக்கிய ஒரு சிங்கிள் இண்டெக்ஸ் தான் மிட் அண்ட் ஸ்மால் 400. ஒரு நல்ல ஒரு மார்க்கெட்டுடைய ஹொலிஸ்டிக் பிக்சர் கொடுக்கக்கூடிய ஒரு இண்டெக்ஸ். ஸோ இது பார்க்கும்போது நல்ல ஒரு ப்ரீவியஸில் விட ப்ரீவியஸ் க்ளோஸ்லேருந்து நல்ல ஒரு ஹை போயிருந்தது, 20,182 போயிருந்தது. கிட்டத்தட்ட 100 பாயிண்ட் மேலே போயிட்டு அங்கேருந்து வந்து நல்ல ஃபால் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 582 பாயிண்ட் வந்து இன்ட்ராடே ஹையில் இருந்து லோ 582 பாயிண்ட். பட் இதில் கிட்டத்தட்ட நல்ல விஷயம் என்னென்னாக்கா இந்த ரெக்கவரி தான். நியர்லி 400 பாயிண்ட் நல்லா ரெக்கவரி. ஸோ ஜஸ்ட்டு ஒரு -98 பாயிண்டில் வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இது என்ன காட்டுதுன்னாக்கா ஸ்டில் வந்துட்டு ப்ராட் மார்க்கெட் வந்து இன்னும் ஒரு புல்லிஷ் கண்ட்ரோலில் இருக்குது. It's willing to go higher அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதனால தான் இந்தளவு ஒரு ரெக்கவரி கொடுக்கலன்னாக்கா நம்ம அந்த மார்க்கெட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்த்தோம் இல்லையா, கிட்டத்தட்ட இன்னும் 900 ஸ்டாக் தான் பாசிட்டிவாக இருந்தது, கிட்டத்தட்ட 1800 ஸ்டாக் வந்து நெகட்டிவ்ல இருந்ததுன்ட்டு. இந்த ரெக்கவரி வரலன்னாக்கா அதோடைய கேப் இன்னும் அதிகமாக இருந்திருக்கும். ஸோ இந்த ரெக்கவரி கொடுத்தனால அந்த லெவலில் இருக்குது. ஸோ இதனுடைய ஓவரால் பிக்சர் பார்க்கும்போது இது வந்து ஒரு channel near to channel bottom touch பண்ணிவிட்டு மேலே வந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஸோ ஆக்சுவலாக வந்து இந்த புல் பேக் வந்து நம்ம எதிர்பார்க்கறது தான். பட் இந்த நல்ல விஷயம் என்னென்னாக்கா இந்த புல் பேக் வந்துட்டு கிளியர் க்ளோஸ் ஆகலை. ஸோ டச் பண்ணிட்டு மேலே வந்திருக்கு. அன்டில் வந்து இந்த அப்பர் சேனல் பிரேக் பண்ணி இந்த சேனலுக்குள்ளே க்ளோசிங் வராத வரைக்கும் மார்க்கெட் வந்து நம்ம இன்னும் நம்ம அப்சைட் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ ஸ்டில் வந்து பட்ஜெட்டுக்கு வந்து இன்னும் ஃபியூ செஷன்ஸ் இருக்குது. ஸோ அந்த ஃபியூ செஷன்ஸ் வந்து 24,500 போகிறதுக்கு ஸ்டில் ஹோப் இருக்க மாதிரி தான் நமக்கு தெரியுது. சரி, நம்முடைய பிக் பிரதர் யூஎஸ் மார்க்கெட் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கும்போது நேற்று வந்து அவங்களுடைய டவ் -52 பாயிண்ட் க்ளோசிங். ஒரு பெரிய விஷயம் கிடையாது, 52 பாயிண்ட் ஒரு மார்ஜினுக்கு நியர் ஃப்ளாட் அப்படின்னு தான் சொல்லலாம். ப்ராட் மார்க்கெட்டே just 4 point positive, Nasdaq 26 point positive. So almost ஒரு ஃப்ளாட் மார்க்கெட் தான் சொல்லலாம். அதே மாதிரி இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற டைமில் சாரி யூகே மார்க்கெட் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவில் இருக்குது. ஈவன் யூரோ மார்க்கெட் நல்ல ஒரு பாசிட்டிவாக ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ ரெண்டுமே வந்து லைவில் இருக்குது, ரெண்டுமே நல்ல ஒரு பாசிட்டிவாக ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஓகே, நம்ம சார்ட் பார்க்கலாம், டவுடைய சார்ட். ஸோ டவ் சார்ட் பார்க்கும்போது ஸ்டில் நேற்று பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மைனஸ் போயிட்டு தென் வந்து அங்கேருந்து ஒரு நல்ல ஒரு ரெக்கவரி கொடுத்துருக்கு. ஸோ இது வந்து ஒரு புல்லிஷ்னஸ் கண்ட்ரோல் காட்டுது. அதே மாதிரி நம்ம ப்ராட் மார்க்கெட் இண்டெக்ஸ் பார்க்கும்போது பெரிய அளவில் ஒன்றும் நெகட்டிவிட்டி தெரியல. ஸ்டில் வந்து அப்சைடுக்கு இன்னும் பொட்டன்ஷியல் இருக்குன்ற மாதிரி காட்டுது. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது யூஎஸ் மார்க்கெட்டும் சரி, நம்முடைய மார்க்கெட்டும் சரி, ரெண்டுத்தையும் வந்து எந்த ஒரு ஸ்ட்ராங் நெகட்டிவிட்டி இனிமேல் எங்கேயுமே ஃபாலோ ஆகலை. ஸ்டில் we can hope ரெண்டு மார்க்கெட்டுமே நல்ல மேலே போகிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது அப்படின்ற. ஓகே, இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நிறைய டைம் கொடுத்து நம்ம பண்ணுறோம். ஸோ உங்களுடைய ஆதரவு தான் வந்து ஒரு பெரிய ஒரு மோட்டிவேஷன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, பபாய்.